vijayakanth இருக்க சொல்லியோ அவர் ப வள்ளல்னு எல்லாருக்கும் தெரிஞ்சதோட இப்போ அவர் இறந்த பிறகு அதிகமாக அவரை பற்றி தெரியாதவங்களுக்கு கூட மூலை முடுக்கில் இருக்கவங்களுக்கு அவர் என்ன எவ்வளோ உதவி செஞ்சிருக்காருன்னு எல்லாமே தெரிய ஆரம்பிச்சுது. அப்போ சாதாரணமாக ஒருத்தன் வந்து ஒரு கட்சி சார்ந்து கட்சி இல்லாமலே அவரை வந்து பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா vijayakanth சில தலைவர்களை பிடிக்கும், கட்சி இல்லாதவங்க கட்சி சாராதவங்க. அது வந்து இப்போ கட்சி சார்ந்தவங்க இல்லாம கட்சி சாராதவங்களுக்கு வந்து vijayakanth பிடிக்கிறதுக்கு அதிகமான அந்த எதிர்பார்ப்பு எல்லாமே வந்து நிறைய பேருக்கு தெரியப்படுத்தி பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ வந்து இப்போ சாதாரணமாக ஆள் கூட இப்போ விஜய் பிரகாந்த் இப்ப vijay prabhakaran வந்து virudhunagarல ஜெயிக்கணும் அப்படின்னு இப்போ எல்லாருக்குமே பொதுமக்களுக்கு தோணுது. கட்சி சாராதவர்களும் கூட விஜய் பிரபாகரனுக்கு வாக்களிக்கிறதுக்கு அங்க நினைப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அந்த தொகுதியில இல்லைன்னா அந்த தொகுதியில அவர் vijay prabhakaran ஜெயிச்சு அந்த தேமுதிகன்ற கட்சியில அவரும் ஒரு ஒரு எம்பியா வந்து நாடாளுமன்றத்துல போய் மக்களோட பிரச்சனையும் அனைத்து பிரச்சனையும் அவங்க அப்பா செய்ய முடியாது, அது அவர் செயல்படுத்துவாருன்று ஆஹ் நம்ம விரும்புறோம். அவர் செய்வாருன்னு நினைக்கிறோம்.
இல்ல, அங்க தேர்தல் களத்துல எப்படி வேலை செய்யறாரு?
அவரு ஃபீல்டு ஒர்க் நல்லா செய்யறாரு. இப்போது அதிமுக கூட்டணியோட rajendra balaji பார்த்தாலே தெரியுது. நம்ம அனைத்து செய்தி சேனல்ல எல்லாத்துலயும் பாக்குறோம். அவங்க ஃபீல்டு ஒர்க்கு பயங்கரமா செய்யறது நல்லா தெரியுது. rajendra balaji இப்போ ஒரு தனியார் சேனலுக்கு பேட்டி கொடுக்க சொல்ல சொல்லியிருக்காரு, இப்படியாப்பட்ட ஒரு வளர்ப்பு, நல்ல வளர்ப்பு vijay prabhakaran அப்படின்ட்டு அவரே பாராட்டிருக்காரு. ஒரு ஒரு முன்னாள் அமைச்சர் தெரியும் எல்லாருக்கும். அவரு அவர் வாயிலே அந்த வார்த்தை வர சொல்ல அப்போ அவர் vijay prabhakaran எப்படி அங்க செயல்படுவார்னு தெரியுது. அதே மாதிரி அந்த தொகுதி சொந்த தொகுதி தான் சொல்லியிருக்காரு, அங்க வீடு எடுப்புன்னு சொல்லியிருக்காரு, அங்க தனியா தங்கணும்னு சொல்லியிருக்காரு. எல்லா மக்களுக்கும் நல்லது செய்வேன், எங்க அப்பா பேரை காப்பாத்துன்றது அவருக்கு அந்த பயம் அதிகமா இருக்கும். அது ஒரு கட்டாயமாவும் இருக்கும். ஏன்னா அவரோட பேரை கெடுத்துடக்கூடாது, அவரோட அவரோட நம்ம நல்லா செய்யணும், அப்பா பேருன்ற ஒரு ஆர்வம் இருக்கும். அந்த தொகுதி மக்களுக்கும் நல்லது நல்லா நடக்கும்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன்.
இப்போ ஆப்போசிட்ல வந்து radhika sarathkumar நிக்கிறாங்க.
அவங்களே சொல்லியிருக்காங்க, வாழ்த்துக்கள் தான் சொல்லியிருக்காங்க, அவன் பையன் மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால அந்த ஒரு பேட்டியிலேயே முடிஞ்சிருக்கும். அவங்க பையன் மாதிரி சொல்ல சொல்லி இவங்களுக்கு போறது ஒண்ணுதான், இவங்களுக்கு போறது ஒண்ணுதான் தெரிஞ்சிடும். vijayakanth பையன் த- த- பையன் மாதிரின்னு சொல்ல சொல்லி அவங்களோட ஆதரவும் இவங்களுக்கு தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்ல, அவங்களோட செயல்பாடு எப்படி இருக்கு?
அவங்களோட செயல்பாடு எங்க அந்த முதல் நாளே பிரச்சாரத்துக்கு வந்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஏதோ வெளியே போயிட்டேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் திரும்பியும் வந்து சு- பாக்குறாங்க.
இப்போ captain பையன் வந்து vijay prabhakaran வந்து அடுத்த vijayakanth போல தான் நாங்களாம் நினைக்கிறோம். அவரோட வெற்றி வாய்ப்பு வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். ஆனால் அவர் அவங்க அப்பா வச்சு செஞ்ச பணியை திருப்பி அவர் இந்த மக்களுக்கு நல்லது செய்ய நினைச்சாரோ அதை வந்து அவர் நல்லா செஞ்சாருன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அவர் வயசு கம்மியாக இருந்தால் கூட திருப்பி அவர் வந்து இதே செய்வாருங்க தான் நாங்களும் நம்பிக்கையோடு இருக்கிறோம். அவர் இல்லாத இடத்த வந்து அவங்க பையன் vijay prabhakaran வந்து நிரப்பணும். அதான் நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம். நாங்கள் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மக்களுமே அதே ஆசையில் தான் இருக்காங்க. அதை கண்டிப்பாக செய்வாருன்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குங்க.
இந்த virudhunagarல பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல வந்து radhika sarathkumar வந்து போட்டியிடுறாங்க bjp தரப்புல.
அவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து சினிமா நட்சத்திரங்கனால அவங்களுக்கு ஒரு அவங்கள எல்லாருக்குமே தெரிஞ்ச முகமாக இருப்பாங்க, புரியுதுங்களா? நம்ம captain சினிமாவில இருந்து வந்தாலும் இவர் மக்கள் செல்வாக்கு அடைஞ்சவர். அவங்க வந்து சினிமா பிரபலங்களை மட்டுமே வச்சுக்கிட்டு ஒரு அரசியலில் வந்து எல்லாமே எம்ஜிஆர், ஜெயலலிதா அந்த இதுலேயே எல்லாருமே வந்துடலாம்னு நினைக்கவே முடியாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் எம்ஜிஆர் தான், ஜெயலலிதா அவங்களோட இது வேற. அதை விட captain வந்து ஒரு சாதாரண ஒரு குடும்பத்துல இருந்து பிறந்து வந்து ஒரு captain வந்து இந்த நிலைமைக்கு வர்றது பெரிய ஒரு விஷயம். வேற ஊர்ல இருந்து வந்து இப்போ மதுரையில் வந்து இருந்து இங்கே சென்னைக்கு வந்திருக்காரு. வந்து ஒரு சினிமாவில் நின்று சாதிச்சு இவ்வளோ தூரம் நின்று மக்களோட மனசுல இவ்வளோ இடம் பிடிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இது வந்து இதுவே இப்போ இப்போ இருக்கிற சூழ்நிலையில நம்மலாம் கஷ்டப்பட்டு தான் வந்துகிட்டு இருக்கோம். இது எல்லாருக்குமே நல்லா தெரியும். அப்போ அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாரு, எவ்வளோ தூரம் வந்திருப்பாரு. இப்போல்லாம் எவ்வளோ பெரிய நடிகர்லாம் இருக்காங்க, அவங்கவுங்க சம்பாரிச்ச பணத்தை அவங்கவுங்க பிள்ளைங்களுக்கு செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவர் வந்து மக்களுக்கு செய்யணுன்ற ஒரு எண்ணம் தான் இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு இருந்தது. அவர் கடைசி முடிய வரைக்கும் அப்படிதான் இருந்தார். அந்த பணியை வந்து அவங்க பையன், அந்த பையன் வந்து அதே திருப்பி செஞ்சாருன்னா இன்னமும் நல்லா இருக்கும்.
இன்னும் அதான் செய்றாரு.
ஏன்னா அவர் விட்டுட்டு போன பணியை வந்து திருப்பி அவர் செய்யணும். அதான் எங்களோட ஆசை. அவரோட அவரோட இது வந்து அந்த பணி இங்கே செய்கிறாங்க. இது பணி ஃபுல்லாக தமிழ்நாடு முழுவதுமே அவங்க பையன் செஞ்சாருன்னா நல்லாயிருக்கும். அந்த அம்மா premalatha அம்மா வந்து இன்னமும் வந்து அவங்க பையனுக்கு இன்னும் பக்கத்தில் நின்று பக்கபலமாக நின்று vijayakanth ஐ விட அம்மா விஜய பிரபாகரனை விட அவங்க அந்த லதா அம்மாவுக்கு வந்து ரொம்ப vijayakanth ஐ பற்றி நல்லா தெரியும். அவங்க வந்து இன்னமும் பார்த்தீங்கன்னா அவங்க பையனுக்கு என்னென்ன எடுத்து சொல்லணுமோ அதெல்லாம் தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு சொல்லி மக்கள்கிட்ட எப்படியெல்லாம் அவரை கொண்டு போய் ரீச் பண்ணணுமோ அதை அந்த அம்மா நல்லா செய்யணும். அதான் எங்களோட ஆசை.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார் பிரபாகர் சாரை.
ஆ, சொல்லுங்கம்மா, vijay prabhakaran ஓட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
அவர் கண்டிப்பாக ஜெயிக்கணும். மக்களுக்காக வ- vijayakanth சார் எப்படி வாழ்ந்தாரோ அதே மாதிரி அவரும் கண்டிப்பாக அதை கண்டினியூ பண்ணணும், கண் பண்ணுவாருன்னு நம்புகிறோம். ஆனால் கண்டிப்பாக எனக்கு ரொம்ப பிடிக்கும் vijayakanth சாரை. சினிமாவில் மாதிரி இல்லாமல் ரியல்லையும் அவர் கண்டிப்பாக அவர் செஞ்சு நடத்திட்டு இருந்தார், நடத்துவார், நடத்திட்டாரு. கண்டிப்பாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் நாலு மாதம் கழிச்சு அவரை பார்க்கணுன்னு அஹ் ஆசையோடு வந்தேன். பார்த்துட்டேன், சாப்பிட்டேன். அவர் கண்டிப்பாக வாழ்ந்துட்டு தான் இருக்காரு இன்னமும்.
அங்க வந்து ரெண்டு பெரிய கட்சி இருக்கு.
என்ன
அங்க ரெண்டு பெரிய கட்சி இருக்கு. ஒண்ணு radhika sarathkumar நிற்கிறாங்க, இன்னொன்று வந்து காங்கிரஸ் நிற்கிறாங்க.
அது அதான் ச- கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்கள் ஹஸ்பண்ட் சொன்ன மாதிரி சினிமால தான் அவங்க. ஆனால் ரியல்ல இவர் கண்டிப்பாக ஜெயிச்சிட்டு இருக்காரு, ஜெயிக்கிறாரு. இதை இப்போ உங்க முன்னாடியே நான் எல்லாருமே பார்க்குறோம். கண்டிப்பாக வரணும், வருவார், நம்பிக்கை இருக்கு. அவரோட பிளெஸ்ஸிங் நான் கண்டிப்பாக இருக்கு அவர் பையனுக்கு.
virudhunagar சூப்பராக போயிருந்தது தம்பிக்கு.
ஆ.
தம்பி கன்ஃபார்ம் வின்னு.
இல்ல, ஐந்து இடத்துல வந்து போட்டியிடுறீங்க, வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு?
ஐந்து இடத்துல வந்து எங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக தான் உள்ளது. admk கூட்டணியும் எஸ்டிபிஐ நம்ம நம்ம கிருஷ்ணசாமி அவர்களெல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணி நல்லா வேலை செய்கிறாங்க. கன்ஃபார்ம் நாற்பது இடத்துல ஒரு முப்பத்தஞ்சு இடம் கன்ஃபார்மாக வின் பண்ணுவோம் நம்பிக்கை.
அரசியல் களத்துல
அது உண்மையாக அதை வரவேற்கத்தக்கது தான். ஆனால் அவர் நல்லா ஃபீல்டு ஒர்க்கு ஆள் தான். ராஜேந்திர ராஜேந்திரநாத் சார், ராஜேந்திரன் பாலாஜி அவர் அண்ணா அதிமுக நால முன்னாள் அமைச்சர் பரவாயில்ல, அவர் நல்லா ஒர்க் பண்ணி கூடயே இருக்கிறார் தம்பி கூட, அது ரொம்ப சந்தோஷம்.
ராஜேந்திரன் பாலாஜி. முன்னாள் அமைச்சர்.
ஆனால் கன்ஃபார்மாக இது இருக்கிற ஐந்து வேட்பாளரையும் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் தம்பி வெற்றி பெறுவார்.